எங்கள் அண்ணன் எல்லாமே பேசிட்டாரு, நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ணங்களோட உட்கார்ந்து இருக்கிறது பெருமை. நாடகக்கலையை ஏதோ ஒரு மூலையிலேருந்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி நிறுத்தி வச்சுருக்க உங்களை மாதிரி ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நடித்த எல்லாருமே ரெண்டு வேஷம் மூணு வேஷம் போட்டதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஷாட் நடிச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிற நிறைய நடிகர்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளவு நேரம் ஒரு சின்ன பிசகு கூட இல்லாமல் நடித்த ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப பெரிய எதிர்காலம் இருக்குது அவங்க எல்லாருக்குமே. ஏன்னா இந்த இதே நாடகத்தை ரெண்டாயிரத்தி ஏழில் ம் தேவி நடித்தாங்க, அதையும் பார்த்துருக்கேன் நான். எனக்கு முத்துசாமி ஐயாவே அருகில் இருந்த மாதிரி ஒரு உணர்வு. எந்த நிகழ்வும் தற்செயலாக நிகழ்வதில்லைன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அண்ணனை சந்தித்தேன். சர்ப்ரைஸாக அந்த அண்ணனை சந்தித்தேன், தம்பியை சந்தித்தேன், என் நண்பன் ஆனந்த கண்ணனுடைய துணைவியாரை சந்தித்தேன். ரொம்ப பெருமகிழ்ச்சி. இந்த கலை இன்னும் ஓங்கி வளரும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இறைவனுக்கு நன்றி.